ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் 20. கண்ணனின் திருக்குணங்களையும் நப்பின்னையின் அழகையும் வர்ணிக்கிறார்கள் ஆயர்குல பெண்கள். கண்ணன் கடவுள், எல்லோருக்கும் பொதுவானவன், நப்பின்னைக்கு மட்டும் சொந்தமானவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஒக்கமும் தட்டொளியும் ஆகிய விசிறியையும் கண்ணாடியையும் ஏன் கேட்கிறார்கள்? விசிறியினால் வீசினால் காற்று வரும், வீசுபவனுக்கும் வரும், அருகில் உள்ளவனுக்கும் வரும். செய்யும் செயல்பாடுகள் நமக்கு மட்டுமன்றி பிறருக்கும் பயன் தருவதாக அமைய வேண்டும் என்பது இதன் உட்கருத்து. 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலெழாய், செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பன்ன மென்முலைச் செவ்வாய் சிறுமருங்குழல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டலோர் எம்பாவாய். இந்த பாடலின் பொருள்: தானாக முன் சென்று 33 தேவர்களின் நடுக்கத்தை நீக்கிய மகாதீரனே துயில் எழுவாயாக. ஒப்புரவு உடையவனே, துணிவு உடையவனே, விரோதிகளுக்கு சுரத்தை காய்ச்சலை உண்டு பண்ணும் நிர்மலனே துயில் எழுவாயாக. செப்பு ஒத்த மென்மையான கொங்கைகளையும் சிவந்த வாயினையும் சிறிது இடையினையும் உடையவளாகிய நப்பின்னை நங்கையே திருமகளே துயில் எழுவாயாக. நோன்புக்குரிய ஆலவட்டத்தையும் நோன்பிற்குரிய விசிறிகளையும் கண்ணாடியையும் தந்து உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள் மழையில் நனைய செய்வாயாக. ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் 20.